இதுக்கு மூடுறதுக்கு
தாராளமாக
அப்படி போடலாம் இல்ல?
இதை கேட்டு நாங்கள் எல்லா எடுத்து கொடுத்தது.
அது போன முறை கொண்டான் பண்ணி எடுத்தவங்கள
முந்த நாள் நேற்று தொடரடி அது அதுக்கு தான் ஒன்று சேர்ந்து கதைச்சு அதுக்கு ஒரு முடிவு ஒன்று
அந்த விஷயத்தை சொல்லிக்கிட்டு தான் நான் போறேன்.
இல்லை, நான் கதை நான்
ஆ ரைட், வலிக்கிட்டு நான் போட் பயங்கரமா ஆடுது காத்துக்கு.
இந்த
இதுல ஒன்று ரெண்டு பெரிய போட் மட்டும்தான் ஊர்ல மற்றது முழுக்க எண்பது நமக்கண்டையும் எண்பது.
மயிலட்டி காவரை பார்க்குறதுக்கு டாக்டர் ராமநாதன் அவர்கள் இப்போ வந்து கொண்டிருக்கிறார். இந்த இடத்துல மயிலட்டி எங்கள்ட உறவுகளும் இந்த இடத்துல நிற்கினம் காவரை காட்டுறதுக்கு, என்ன பிரச்சனைன்னு காட்டுறதுக்கு.
முந்த நாள் நேற்று தொடரடி எங்களை கொண்டு போகிற சாமான் இதுதான்.
நாங்கள் பாய்க்கிறது இது என்ன?
இதுதான் எங்களோட இது பாவனைக்கு நாங்கள் பாவிக்கிறா என்ன சொன்னால் இந்த தொழில் நாங்கள் செய்யக்கூடாதுன்னு எங்களோட நோக்கம்.
தென்னிலங்கை மீனவர்கள்
அப்போ திரும்ப போய் இந்த வண்டி எடுத்து நாங்களே என்ன செய்யலாம் பாருங்க, ஒவ்வொன்று இந்த உருப்படியை பாருங்க.
இது இருக்கிற முக்கியமான பாத்துல கலட்டி உங்கள்கிட்ட ஒன்றும் செய்யல.
எங்களோட
இல்லை, அதுக்கு தானே போன முறை கேட்டு நான் லூசி
நாங்கள் இன்ஜினோட கலட்டி போட்டு இன்ஜின் தேவை எங்களுக்கு எடுக்கலாம், மற்றதை கொண்டு போடுவோம். ஏன் சொல்லுங்க, இதுல மீன்
எங்கட சின்ன போட்டு நிற்கிற இடத்த காட்டு.
அதாங்க கொண்டு காட்டுவோம்.
இல்லை, ஒன்று தானுமே நடந்து வைக்கிறதுக்கு மூடுறதுக்கு.
அது கொடுத்து நாங்கள்
அப்படி போடலாம் இல்ல?
தாராளமாக செய்யலாம்.
இதை கேட்டு நாங்கள் எல்லா எடுத்து கொடுத்தது அவங்களுக்கு.
அது போன முறை கொண்டான் பண்ணி எடுத்தவங்கள கொண்டு பண்ணி விற்றது
முல்லைத்தீவு கொண்டு கொண்டு தாட்டு போட்டாங்க உண்டு, குருநாருக்கு கொடுத்த நாங்கள், எழுபது கொடுத்த நாங்கள்.
இது அந்த மேலே இருக்கிற அந்த இது எல்லாத்தையும் அதெல்லாம் எல்லாம் அந்த இது விலை போட்டு இழுக்கிறதா
லோ ரோலர் மடி அடிக்கிறது சுருக்கு வேலை
இதுதான் இந்த சுருக்கு மணி அடிக்கிற சாமான். இதுகளை போட்டு அடித்தா நாங்கள் எங்கே அதை போடுறோம்?
சார், இந்த பெரிய ஹாபரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு முதல் இடம்பெறக அப்பத்தே மீன் தேவையில மூன்றில் ஒரு பங்கை இங்கே இருந்து ஏற்றுமதி செய்த நாங்கள்
இலங்கையில் மூன்றில் ஒரு பங்கு
இங்கே இன்னொரு ரெக்கிட்டோன்னா நாங்கள்லாம் தாட்ட சொல்கிறோம்.
எங்களோட முன்னோர். ஆனால் இப்போ மக்கள் இல்லாதால ஒரு நூறு போட் தான் ஓரளவு செய்து கொண்டு இருக்குது.
ஒரு பொடியாக வந்தால் உடைச்சது கேட்டுக்கொண்டு நிற்பான்.
மிச்ச இடமும் விடுபட்டா தானே அந்த இடத்துக்கான
அப்போ கொஞ்சம் ஏன் இவனோட கொஞ்சம் ஒத்துழைப்பு கொஞ்சம் தாட்ட விடுறது.
சார் இப்போ என்னென்றால் நான் சார் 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 இப்போ என்னென்னு கேட்டால் எங்கட சிறிய படம் அங்கால நிற்கிது.
தாட்டு விட்டால் பழுது தானே, இப்படி அடி எறியலாம். நின்றா அவன் கேட்டுக்கொண்டே இருப்பான். இந்த படகு நிற்கிறதா
எங்கட படகுகள் இன்றைக்கு கட்டை இல்லாமல் எங்கட மக்கள் சரியாக துன்பப்பட்டு கொண்டு இருக்கு.
இதை கொஞ்சம் இழுத்து வழியெல்லாம் அங்கே போட இல்லை.
ஆனால் மற்ற ஒன்றுமே செய்யல.
அதை
வெளியில் கொண்டு போடணும் சார்.
கொண்டு வந்து இதில் காற்று
அது அவியல்
எத்தனை போட் நிற்குது டாக்டர்?
நூற்றி முப்பத்தஞ்சு
இதுல நூற்றி முப்பத்தி அஞ்சு.
நூற்றி முப்பது.
அதான் சொன்னா கொண்டே போட வேண்டியதை போட்டு இப்போ வேணுமெண்டா அதெல்லாம் நெடுந்து கொடுக்கலாம். அந்த பிரிச்சு ரெண்டும் லோஞ்சிக்கு பதிலாக பாவிக்கலாம்.
ஓ, அதை தான் நான் கேட்குறேன். அதை நாங்கள் வேற ஒன்றுக்கும் பாவிக்கிறோம். அங்கே சாதாரணமான டிரைவிங்.
பாவிக்கலாம் தானே, பாவிக்கலாம். வெட்டி எடுத்து போட்டு சார் இந்த லோஞ்சின்னு சொல்லுவாங்க ஆட்கள் போக்குவரத்து, அது தாராளமாக அதை பாவிக்கலாம்.
ஆ
அது இரும்பெல்லாம் சும்மா சாமான் இல்லை.
அதை தான் நான் கேட்குறேன். இப்போ இந்த அனலதிவுக்கு போகிறதுக்கெல்லாம் போட்டாடுற ஆட்டம் அந்த காற்றுக்கு.
நைனா நைனா
இல்லை இல்லை, அன்றைக்கு அனலதிவுக்கு போகிறதுக்கு வலிக்கிட்டு நான் போட் பயங்கரமா ஆடுது காத்துக்குள்ள.
ம் இதுகளெல்லாம் வாழ்க்கையில அதுதான் அது மற்றது
என்ன
இடத்தை விட்டு மக்கள் குடியேறினாலே இயல்
இப்போ ஓடக்கூடிய என்ன வேலை எத்தனை நிற்குது?
அதெல்லாம் மூடும். இதெல்லாம் ஷேர் பண்ணி கொடுத்தா முனைக்கு கொடுத்து நாங்களும் கொண்டு போயில்லை.
இயல்பாகவே முழு வள்ளமும் வெளியே போகும்.
இதெல்லாம் கொடுத்து ரெண்டு மூணு வருஷம் இந்த ஒன்று தாண்டு போச்சு.
இது எல்லாம் ஒன்றுக்கு ஒன்றுக்கு
இதெல்லாம் சங்கங்களுக்கு கொடுத்த நாங்கள்.
அவங்க ஒருத்தர் இதை கொண்டு என்ன செய்யறான்னு இதை பராமரிக்க முடியும்.
பராமரிக்கலாம் சார், அதான் பிரச்சனை.
என்ன பிரச்சனை பராமரிக்க?
ஒதுக்கி இப்போ எங்கட சாதாரணமாக இங்கே வச்சிருக்கிற போட்டை விட மூன்று மடங்கு
தடை செய்யப்பட்ட இதானே சார்.
இதுதான் எங்களோட தொழில் இந்த தொழில் அமைப்பு
இது சார் வந்து கடல்ல இது
இந்தியாவுல தடை இல்லையா?
இந்தியாவிலே
தடுக்காம எங்கட வளர்த்தாள் தான் அவன் நோக்கம். இந்த வந்து திரும்ப வந்து இதானே நாங்க ஒரு சத்தம் இது இந்தியா அந்த இந்த இந்த சின்ன நிலம் அதையும் பிடிச்சி வந்து போட்டுக்கூடாது.
இங்க வந்து வளர்த்து அழிக்கிறாங்க.
அவங்க ஒரு பக்கம் இல்லை, இது நான் போட்டில் நிற்கிது.
எடுக்கலாம் தானே பாய்க்கிறது. இல்ல, நான் சொல்றேன், நான் அதை கோட்ஸால எடுத்து அதை மீனா சங்கங்களுக்கு கொடுக்கலாம் தானே.
இது அடுத்து பாவிக்கலாம். டெண்டர் காசுக்கு காசு கொடுத்து பாவிக்கலாம். இதுவும் பண்ணு. தூக்குறோம். எங்களுக்கு அப்படி இல்லை என்ன சாமான்.
அப்படியெல்லாம் நீதிமன்றத்தில் பிடிபட்டாங்க. இரும்புக்கு எடுக்கலாம் தானே. என்ன வாங்க.
ஆனா ஓடக்கூடிய மாதிரி கணக்கு நிக்குது போல.
ஓ, கணக்கு நிக்குது. இப்ப கடைசியா போடுற இடம் ஒரு எல்லாம்
பூராத்துறை அங்கே கிடந்தெல்லாம் மிச்சம் போட்டு.
இதுக்கு தானே போன நூத்தி எண்பது இதுக்கு இது இப்ப மயிலடி துறைமுகம் கட்டினன்ற இது.
இதுதான்
இதுதான் மயிலிட்டி
மக்களுக்கான அபிவிருத்தி என்று மக்கள்
மக்களுக்காக இல்லை,
நூத்தி எண்பது மில்லியன் என்ன கிடக்கு?
சார், இப்ப என்னன்னா, இப்ப உங்களுக்கு
தொழில் செய்ய முடியலன்னு அங்க சாப்பாடு நிக்குது.
இங்க அதுல ஒரு கோயிலடியில முடியுது, அதோட முடிஞ்சது குடியேற்றம். இவங்களோட நோக்கம் ஆரம்பத்துல என்னன்னு சொன்னா, இந்த காவரை பாவிக்கிறதுக்கு அந்த மயிலிட்டி விட்டதே தவிர எங்களை கண்டுபிடி. நான் மயிலிட்டி தான் இந்த ஊரை வந்தான், எங்களை ஊர் அங்கால கிடக்கு, எங்களை விட இல்லை. அப்ப என்ன பிரச்சனை நோக்கங்கள் அரசாங்கத்தின் என்ன தென்பகுதி மீனவருக்கு இந்த தொழிற்சியோடு பண்றதுக்காக இதை பயன்படுத்த விட்டதே தவிர எங்களுக்கு ஆசை விடப்படவில்லை.
இதுல நூத்தி முப்பது போட் நிக்குதா?
ஓ, இது இந்த இது இவங்க மட்டும்.
இப்போ நீங்க பார்லிமெண்ட்ல கதைக்க வேண்டிய விஷயம் என்னடா சார், நான் நான் தலைவர் சொல்றேன் என்றால், எங்களை நாங்கள் இடம்பெயர்ந்து போக முன்னுக்கும் எங்கள்கிட்ட தொண்ணூற்றி ஆறு வல்லம் நின்றது சரிதானே?
கடற்தொழில் தலைவர்.
அந்த வல்லம் அவ- அந்த வல்லம் எல்லாத்தையும் அழிச்சு போட்டுனோம். யுத்த காரணத்தால விட்டுட்டு போய் அவியலெல்லாம் கொளுத்தி எல்லாம் தாட்டு போட்டினோம்.
கொளுத்தி கிளுத்தி
இன்றைக்கு இது மயிலட்டி மக்களுக்கு கட்டப்பட்ட துறைமுகம் தான் இந்த துறைமுகம்.
துறைமுகத்தின் சைஸை சொல்லுங்க எனக்கு. இந்த இதுதான் அந்த உங்களோட டொக்கியாட்டா?
அங்க சின்ன போட்டு நிக்குது சரியா சார்?
ஊர் மக்கள் செய்ய போட்டு வந்து ஒரு நூறு மீட்டர்.
இது இதெல்லாம் புதுசா கட்டினதா? இது?
இதெல்லாம் ஆமி ஆமி தாங்கள் அந்த சீமெந்து இறக்குறதுக்காக ஆமிக்காரர் அந்த முன்னர் சீமெந்து இறக்குறதுக்காக கட்டினார். அப்ப அந்த தொண்ணூற்றி ஆறு ரோ- வல்லம் நின்று கட்டின இடம். இன்றைக்கு இந்த இதை வந்து தென் இலங்கை மீனவர்களும் எல்லாம் இதை பாவிக்கிறோம். எங்கட மக்களுக்கு இன்னும் பு-
இதுல ஆ, தென்னங்க போட்டு நிக்குதா?
ஓ, அவையெல்லாம் போட்டெல்லாம் நிக்குது.
வல்லம் எல்லாம்
அவையெல்லாம் சரிதானே? எங்கட மக்கள் ஒரு து- அங்கால ஒரு சின்ன போட்டை ஏன்டா அவையல் இது அவையலால கொண்டு
சின்ன
இப்ப இங்க என்னடா வந்து தொழில் செய்வி நம்ம இங்க
இங்க வந்து அங்க
இது வந்து ஹாபரா மாத்தி இருக்கிறீங்க.
நீங்க போய் இப்ப ப- காலையில செய்யலாமோ?
அதுதான் பிரச்சனை.
இது சும்மா சாதாரணமா எனக்கு
காத்து காத்துகள் சூழ்நிலைக்கு அதை கரையப்படலாம். நாங்களும் இங்க கிட்ட இருக்குது.
இது இப்ப வளமையா இருக்குதானே? இப்ப நீங்க நீங்க தொழில் செய்யற பிரதேசம் ஒன்று இருக்குதானே? அதுல
அது வந்து பொது ஒரு சீசனுக்கு இங்க இப்படி பெரிய ஒரு சீசனுக்கு நாங்கள் போவோம்.
இது வந்து ஒரு
ஆனால் எங்கள்கிட்ட அந்த பொருளாதாரங்கள் இல்லை. ஏன்டா நாங்கள் முந்தி நூற்றி எண்பது படகுகள் இங்க இருந்தது முந்தி பெரிய படகுலாம் உட்பட நாங்கள் விட்டுட்டு போன அப்புறம் ஒன்று இல்லை. அப்ப நாங்கள் திரும்ப
வந்து இதை பார்க்கல.
அவர் பார்த்துட்டு வந்து பார்த்துட்டு
நோக்கம் அது மீன் வளர்ச்சிக்கு
ஹாபரை பயன்படுத்த
எங்களோட குடிமக்களை நாங்கள் கொண்டு வந்தா கனடால எல்லாம் ஆறு போட் பண்றதுக்கு ஒரு தான் வாரம் நாங்கள் கொண்டு கொடுத்தா இங்க உள்ள
இது என்னடா மூன்று ஜிஎஸ் பிரிவுக்கு உட்படுத்தப்பட்டதான்
இந்த ஹாபர். அவ்வளவு
இன்றைக்கு இதை வந்து என்ன சொல்லுங்க?
எவ்வளவு ஜிஎஸ், எத்தனை ஜிஎஸ் பிரிவு சனம் இருக்கு?
எங்களுக்கு அஞ்சு, ஆனா இப்ப ரெண்டு தான்.
ஐம்பத்தொன்றுல மட்டும்தான் பகுதியாளர்.
சுருக்கமாக சொல்லணும்னா இந்த ஜி இந்த ஹாபரில் அதாவது தொழில் செய்த சமூகம் ஒன்று இருக்குது தானே, மூன்று ஜிஎஸ் டிவிஷன் பிரதானமாக மெயினாக கடலுக்கு போய் தொழில் செய்த அவ்வளவு பேர். அவைகளால் மட்டும் இலங்கையின் மூன்றில் ஒரு பங்கு மீனை இங்கே ஏற்றுமதி செய்திருக்கு. அந்த மக்களில் இந்த மூன்றில் ஒரு பங்குல இந்த மூ மூன்று ஜிஎஸ் டிவிஷனில் இருநூற்றி ஐம்பத்தொன்று மட்டும் ஒரு பகுதி அளவாக விட்டுருக்கு. மற்ற ரெண்டு முழுசா விடையில இருநூற்றி ஐம்பத்தி ரெண்டு விடு. அந்த இடத்தை விட்டா மக்கள் மீண்டும் இந்த இடத்துக்கு வந்து தொழில் செய்ய வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் நாங்க எடுக்கணும்ன்ற அவசியம் இல்லை, அவையிலாவே வெளியே கொண்டு போவீங்க. எல்லாம் நாங்கள் தொழில் செய்ய வழிக்கு எங்களுக்கு இடம் இல்லையேன்னு இடம் பத்தாத ஒரு நிலைப்பாடு வேற அவையில இறக்கி கொண்டு போவீங்க.
உருண்டி உருண்டி
இறக்கி கொண்டு
எங்க இடத்தை விட்டா தானே நாங்க மீள் குடியேறலாம்.
இதுக்கு தானடா நூற்றி எண்பது மில்லியன் ஒதுக்கி இப்ப திருப்பி இருநூறு மில்லியன் ஒதுக்கி இருக்கு.
அதெல்லாம் வேலை செய்தோம். இது வேலை செய்தோம். இது பழசு.
இருக்கு சார், அதே மாதிரி இருக்கா பாருங்க.
சீமெண்ட் சீமெண்ட் கொண்டு இறக்குறதுக்காக.
இப்போ மயிலட்டி மீனவர்களோட டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இணைந்து மயிலட்டி மீனவற்ற காவரை வந்து இப்போ பார்த்து பார்வையிட்டு கொண்டிருக்கிற அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ மீனவர்கள் வந்து முழுதும் வந்து அஹ், எதிர்பார்த்து வருகையை காத்திருந்தார்கள்.
இந்த அபிவிருத்தி இந்த இதுக்குள்ள
கட்டினது விளையங்களுக்கு ஒரு விலை இருக்கு, மீன் தட்டி எடுக்க இயலாது. ஒரு போட் வந்தால் ஒரு போட் வேலை முடிஞ்சுதான் அடுத்த போட் எடுக்கும்.
வேலைங்க தொழில் செய்கிறது.
என்ன ஐயா பிரச்சனை? ஒரே நேரத்தில் என்ன செய்யலாதோ?
ஓ, ஒரே நேரத்தில் மீன் வந்து த கரைக்கு எடுத்து விலை தட்டுறான்னு சொன்னால் தட்டி எடுக்கலாம்.
காணா இடம் காணாது.
இடம் காணாது. இது ஒன்று வந்து நின்றா அடுத்தது.
சார் இப்போ என்னென்னா
தம்பி கொஞ்சம் பாருங்க. இதுக்குள்ள சார் இவ்வளவு தான் நீங்கள் ஊரில் இருக்கிறார்கள். இதில் ஒன்று ரெண்டு பெரிய போட் மட்டும்தான் ஊரில் ஆக்குனா, மற்றது முழுக்க தென்பகுதி மக்களையும் இந்தியன் ரோலரும். அப்போ இப்போ நாங்கள் திரும்ப திரும்ப இந்த இதே மாதிரி இந்த சைட்டை செய்து தர சொல்லி கேட்டு கூடி இன்னும் செய்து தரேன்.
எதை கேட்குறீங்க நீங்க?
இப்போ இதே மாதிரி அப்படியே போய் அந்த முடிவு மட்டும் செய்திருந்தா இதுக்குள்ள இன்னும் நூறு போட்டு கட்டலாம். அதை கூடி செய்து தர்றாங்க இல்லை, அவங்க இதுக்குரிய வேலைகளை தான் செய்து கொண்டிருக்கிறாங்க.
அதுக்குரிய காசு தான் ஐயா இந்த முறை வந்தது இருநூறு மில்லியன். அதை தான் கொண்டே அங்கே குறியேட்டு வாண்டில் போட்டு வச்சு தான் கட்ட போகிறோம்னு செய்து கொண்டிருக்காரு சந்திரசேகர். இந்த போன முறை மீட்டிங் வந்து நீங்கள் இல்லை, டிசி மீட்டிங் ஒரு ஆள் நீங்கள் அடுத்த முறை டிசி மீட்டிங் வரைக்கும் இதை கதையும் கொடுத்தோம். அதுக்கு விட்டு கதைக்க இப்போ நீங்கள் கதைக்கிறது தான் இன்னும் பிரயோசனமாக இருக்கும். ஆஹ் அந்த மிச்சம் இருநூறு மில்லியன் இதுக்கு தான் ஒதுக்கப்பட்ட காசு. அவர் சந்திரசேகர் தந்தை இஷ்டத்துக்கு கொண்டே குறியேட்டு வானை கட்டி
இருநூற்றி ஒன்பது முதல் இந்த இருநூறு
எந்த குறியாட்டு வாண்டில் அதில் நயனாதி இருக்குன்னு ஆவியார் இருக்குன்றதான்
அந்த அதான் அவங்க அந்த அதாவது பெரும்பான்மைக்கு அதில் பலன் கிடைக்கும்.
அவங்களுக்கு தீர்த்த மாறுறதா இருக்கு.
நான் இது இருக்கா பார்லிமெண்ட்ல ஒரு இதை கேட்குறேன்டாலும் திருப்பி சந்திரசேகர்கிட்ட தானே கேட்கணும்.
அவரோட தான் ஒன்றும் செய்யல.
திருப்பி இங்கே கேட்டானே அங்கே கேட்டானே அவரு கேட்கறது விளங்க போகிறது இல்லை.
இந்த இங்கே கூட்டிடணும்
சார் வாங்க. இந்த இதுதான் சார் காவலுக்கு வர.
இல்லை, நான் அங்கே இல்லை அங்கால எல்லாம் போனான் தானே எனக்கு நான் இந்தியாவில் வரணும் வரணும் கொண்டு போட்டு நீங்கள் ஒவ்வொரு முறையும் அடிக்கிறது நான் ஒரேடியாக வந்துட்டு போகும் போட்டு அதில் அது அப்படியே ஃபுல்லாக காட்டினா இல்லைமே.
இதுதான் வந்த வெள்ளோடத்துறைக்கு வந்தவர் இங்கால வந்தாரு. ஓ அதுக்குள்ள போய் பாருங்க. அதில் மீன் கொண்டு வந்தால் நாங்கள் இதுக்குள்ளார வர்றதுக்கெல்லாம் பெரிய சரியான கஷ்டப்பட்டு தான் வந்து சேருவோம்.
ஓ, அதில் கஷ்டம் என்ன போவே இல்லை. அது
ஆமாம்,
ஆனால் இப்போ என்ன சொல்லுவாங்க, அந்த காவலை நாங்கள் கேட்ட மாதிரி கட்டையில் தானே வேறு இப்படி இதாக கட்டினா தான் அதால் நடந்து கொண்டு ஒரு இதால் ஒன்றும் செய்யலை எங்களை மக்களால்.
இதில் நீங்கள் என்ன மாதிரி முதல் கேட்டிருந்த நீங்கள்?
நாங்கள் இப்படி தான் கேட்டு நாங்கள் இப்படி அடுக்கி இப்படி பா வா ஆட்கள் போய் வாகனம் கொண்டு போய் வரக்கூடிய மாதிரி நடந்து போவோம்.
ஆ ஆ ஆ ஆ
அங்கே மட்டும் முந்தி வாகனம் வாரதா
இப்போ இதால் வாகனம் வந்து எடுக்கிறதா? இதில்
இது இதுதான் வருது.
இங்கே வந்திருந்தாலும் இங்கே இங்கேருந்து வந்து கொண்டு போவோம்.
முந்தி அப்படி இல்லை, காவர் காவர் இருந்த செக்ஷனை மாற்றி போட்டு
இந்த இதே மாதிரி கட்டு ஃபுல்லாக இருந்து இந்த கட்டால நடுவால வாகனம் வரும். அப்போ
வாகனம் பேர்
ஆனால் அங்கே மட்டும் வரும்.
உள்பக்கத்தால் நாங்கள் போட்டுகளை விட்டு அந்த அந்த ரோட்டு கரையிலேயே தெரிச்சு தண்டி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
தெரிஞ்சு எல்லாம் செய்யலாம்.
இப்போ இந்த கட்டு உயர்ந்ததால் அதில் அப்படியான இது செய்யலை.
இப்போ எனி கட்டுறேன்டாலும் அப்போ அங்கே அது கட்டி பிரயோசனமே இல்லையா? கடை தண்ணி இது காணாது.
ஆமாம்
இப்போ இவ்விடத்தை தான் கொஞ்சம் இப்படி கட்டலாம்.
இதே மாதிரி மேடையாக
இதை மேலே என்னடா இப்படி இதை வளைச்சி அங்கே வாகனம் கொண்டு விட்டால் இந்த போட்டுகள் எல்லாம் அப்படி சைட்டாக மற்ற அதே மாதிரி அங்கே சைட்டாலையும் அப்படி கட்டினா தான் போட்டுகள்
அதில் ஒதுக்கலாமே என்ன?
இப்படி பெரிய மேடையாக இல்லாட்டிக்கும் ஒரு இருபது அடி இல்லை முப்பது அடி அகலத்தில் அந்த
ரோலர்கள் எடுத்தால் தான் இன்னும் செய்யும்.
ஒன்றும் தேவையில்லை. இவ்வளோ போட்டையும் எடுத்து போட்டு இவ்வளோ போட்டையும் எடுத்து போட்டு நடுவில் ஒரு இது ஒன்று நீங்கள் வாகனம் போகக்கூடிய மாதிரி கட்டி விட்டாலே காணும்.
கரையோட ஒரு மேடை மாதிரி வந்தாலே
ரெண்டு பக்கமும் நிப்பாட்டலாம் தானே.
ஓ
ஆமாம்.
அதுக்கெல்லாம் போட் கொண்டு வரக்கூடிய ஆழம் இருக்குது தானே. என்ன
ஓ
ஓ எல்லா இடம் ஆழம் இருக்குது.
ஆழம் இருக்கு, ஆழம் ஆழப்படி
இப்போ இந்த இந்த தாண்ட இந்த ரோலர்கள் தாண்டுறதால எங்களுக்கு போகிறதெல்லாம் கஷ்டமாக இருக்க போகுது. இப்போ இன்னும்
இந்த ரோலர்கள் எடுத்து விட்டா உங்களுக்கு
எடுத்த எடுத்தால் சார், எடுத்து விட்டால் முக்கியமான பிரச்சனை முடிஞ்சது.
எடுக்க வேணும், எடுத்தே ஆகணும். இல்லாட்டா போய் கரைச்சிருக்கோம். இப்ப என்னண்டா
இதுதான் சொன்ன எடுத்துக்கொண்டே கடலுக்கு தாக்குற மட்டும் சொல்லு.
ஓ அது கொஞ்சம் கொஞ்சத்துக்கு கோட்ஸின் ஓடம் வரையில கொஞ்சம் அது அரசு சொத்தாக்கியாச்சு.
அதுதான் அந்த இது
அரசு சொத்தாக்கின அவ்வளவும் கடல்ல போடும். அரசு சொத்தா
இல்லை, கோர்ட்ஸ் ஆர்டர் கொடுக்கும் ஐயா, இதை நீங்கள் டம்ப் பண்ணி போட்டு போட போறேன்னு சொல்லி.
ஓ அது முந்தி நாங்கள் அப்படித்தான் சொல்லி கேட்டாங்க. முந்தி வந்து ஏலம் போட்டு தான் கொடுத்தாங்க. நூற்றி நாற்பத்தி ரெண்டு கார்னரில் இருந்ததெல்லாம் ஏலம் போட்டு தான் அரசாங்கம் எடுத்தது.
ஆ, அந்த பெரிய போட்டெல்லாம் நிற்குது. அங்கே தீவு பக்கம் போகிறதுக்கு சினமா இவ்வளோ கஷ்டப்படுது போட் இல்லாமல்.
நிச்சயமா அது உங்களுக்கு நீங்க சொன்ன மாதிரி தீவுக்கு லோஞ்சுக்கு பாவிக்கலாம்.
பாவிக்கலாம்.
புதுசாக பிடிச்ச பின்ன பெரிய ஒரு நாலு போட் பிடிச்சாக்கா நம்ம நல்ல தீவுக்கு அதுக்கு இதுக்கு போகிறது.
அந்த அங்க மேலே எல்லா தீவுக்கும் கொண்டு கொடுத்து விடலாம். என்ன போகுது அது ஆக்கள் சார்.
ஏலத்தில் விற்று போட்டு உங்களால் இழந்த விலை கயிறு உரிய மக்களுக்கு நிவாரணமாவது கொடுக்கலாம்.
பயணிகள் மட்டுமில்லை, அங்க வந்து ஒரு கட்டுற பொருட்கள் ஏற்ற கட்டுறதுக்கு ஒரு மண்கல் ஏற்றுறாண்டாலும் இதுதான் தேவை.
இடம் தூக்கி மாற்றி போடுறதுக்கு.
ஓ, பின்ன
அப்ப அந்த தேவைகளுக்கு என்னன்னா வந்து அந்த கிராமங்களை பயன்படுத்தலாம்.
பின்ன என்ன?
ஒன்று புங்குடுதீவு கொடுத்து வச்சு பயன்படுத்துறாங்க.
ஆ,
கொண்டன் பண்ணி கவர்மெண்ட்
மற்றவங்களை கேட்கல. ஏன்னா அதுக்கு யார் டீசல் போடுறதுன்ற அவங்களுக்கு ஒரு அப்படி ஒரு யோசனை.
இல்லை, ஒரு ஒரு ஆள் கண்ட்ராக்டில் வேண்டி போட்ட ஐயா ஒரு
இப்போ காரணம் ஊராக்கள்
ஓ இல்லை, சங்கம் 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 செய்யலாம்.
தொழிலாக செய்கிறது தானே. அப்போ மணலை கொண்டு போய் லாபம் கொண்டு வரும் தானே. ஓ,
அது ஒரு சோம்பூரி அன்னைக்கு நாங்கள் வெளியே போய் சொன்னாங்க, நீங்க எடுங்கோ எடுங்கோன்னு எல்லாருக்கும் அறிவித்து கொடுத்தாங்க.
அவங்களுக்கு ஒரு அரசு சொத்தாகனபடி அவைகளுக்கு கொடுக்கும்.
எடுங்கோ, நீங்க வந்தா நாங்கள் இலவசமா தாரோம்.
முதல்ல அரசுடமா ஆக்கினதுல எத்தனை ஓடக்கூடிய இருக்கு?
அரசு உடைமை அரசு உடைமை ஆக்கினதுல ஏறக்குறைய நூறுக்கு மேல நிக்குது.
ஓடக்கூடிய நிற்குது
அதுக்கு நிக்குது, ஓடக்கூடிய எனக்கு நிக்குது.
ஒரு பதினஞ்சு ரூபா நிற்கும் தானே.
ஓ கூட நிக்குது.
அதே கூடுதலாக என்ன எடுங்க கொஞ்சம் தாழத்தான் வைக்கிறேன்டா மேலே நின்று அவன் கேட்டுக்கொண்டே இருப்பான். தோட்டத்தை எடுத்து எடுத்து போட்டு தண்டை நிற்கிது கோட்டை வந்து கேட்பான். தச்சரா அவன்
இது பெருமதி எவ்வளோ வரும் ஒரு பெரிய போட்டு பெருமதி?
கோடி கணக்கு.
இப்போ ஏலத்தில் விடுறேன்டா,
ஏலத்தில் ஒரு ரெண்டு லட்சம் கணக்கு.
எவ்வளோத்துல போகும்?
ரெண்டு லட்சம் மூணு லட்சத்துக்கு மேலே போவாங்க. உண்மையான சம்பவம். ஒரே ஒரு படம் தான் பதிமூணு லட்சத்துக்கு போனது. இல்லை இல்லை அப்படி இல்லை. என்னன்னு சொன்னால் நாங்கள் எங்களுக்கு தேவையில்லை. முஸ்லீம் கூட எடுக்கிறது வந்து அவங்க முப்பத்தஞ்சு நாற்பது பேர் ஒரு குழுவாக தான் பெறுவாங்க. அவங்கள அதை அதை அப்படி இப்படி கேட்கறதா. ஆனால் பேருந்து பார்த்தா அவங்க அவ்வளோ பேரும் போனப்போ முப்பத்தாறு பேர் பேருந்து அவ்வளோ பேரும் ஒரு செட்டா. நாங்கள் நினைச்சோம்னா வேறு வேறு போட்டி என்று பார்த்தா இல்லை, அவங்களுக்கு ஒரு செட்டா. காரணம் அவங்க உடனே இரும்பு கூட உருக்குறாங்க.
எடுத்துக்கொண்டே அவங்களை எதுக்கு பாய்க்கிறாங்க?
வெட்டி இன்ஜினோட கொண்டே பஞ்சாபத்தை போடுறாங்க. அதில் முக்கியமான சாமான் தான் எடுக்கிறாங்க. எடுத்து போட்டு மற்றது எல்லாத்தையும் இரும்புக்கு போடுறாங்க.
இது ஒரு ரெண்டு போட் காணும் உள்ள தீவு முழுக்க ஒழுங்கா ஓடி தெரியாது.
தீவகங்களுக்கு நீங்கள் வேணுமெண்டா ஒவ்வொன்றா கேட்டு தீவகங்களுக்கு கொடுங்க.
ஆம்புலன்ஸ் போட் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்ற ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு.
ஆம்புலன்ஸு கொஞ்சம் பாவிக்கிறது கஷ்டமெண்டா கொஞ்சம்
இல்லை, நான் சும்மா சொல்றேன்.
இதுகள் கட்டாயம் இந்த சல்லி மண்ணுகளை ஏற்றி அவை இந்த தேவைகளுக்கு பயன்படுத்தலாம்.
இது சனமயத்தில் தானே வடிவ
ஓ வடிவமைத்தலாம். நீங்கள் லோஞ்சியோட பெருசுங்க.
உங்களோட பார்லிமெண்ட்ல காரை எடுத்துட்டு டயர் மாத்த காசு இல்லைன்ற மாதிரி தான் இந்த பிரச்சனை. இதை பராமரிக்கிறதுக்கு காசு இல்லைன்னு வார செலவழிக்கிறதுக்கு எடுக்கிறார் வருமானம்
பராமரிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னு கூடுதல் டீசல் போகும்.
நான் நினைக்கிறேன் உதால ஓடுற லாபம் வந்து ஆக்கள் ஏத்துறதால வராது.
வராது.
வராது. டீசல் எடுத்துறீங்க. எட்டு எட்டு சிலிண்டர் ஆறு சிலிண்டருக்கு மேலே எட்டு தான் நடக்கும் கூடுதல். அன்னைங்க அந்த லொரி இன்ஜின் கூடிய ஆறு சிலிண்டர் தான். இந்த வாங்க சின்ன சார்ட் பண்ண இது இடங்கட சின்னங்கள் அதுதான் இது.
இது என்னன்றதானே என்ன?
ஆ கரெக்ட்.
ஓ அப்ப சொல்லுடா என்ன அவன் பொறுங்க வரேன். நான் முதல் ஒருத்தனை ஓ அடிச்சு அது போய் டிசிடி மீட்டிங்ல அவனுக்கு எழும்பி கிளி கிளி கழிச்சு போலீஸுக்கும் இதுக்கும் பை
அது வேறு. இது பதினெட்டு ஓ டிசிடி பதினெட்டாம் தேதி கடலில் போகிறது ஆறு எங்களுக்குள்ள இல்லை.
எங்களுக்குள்ள அடிபாடு நடந்ததா இல்லை நேட்டிவ் ஒரு அடி
அந்த திருக்கமடிக்கும் இந்த சாதாரண தொழிலாளிகள் அது அதுக்கு தான் ஒன்று சேர்ந்து கதைச்சு அதுக்கு ஒரு முடிவு கொண்டு வந்தோம்னா இல்லை நாங்கள் கதைப்போம் இருக்கேன்.
ஓ அந்த விஷயத்தை சொன்னீங்கன்னா நான் பாராம ஆ ரைட், எனக்கு அது தெரியாது.
நான் தான் முடிச்சுட்டு வாங்க.
எனக்கு அது நடந்தது முதல் நடந்த விஷயம் கதைச்ச நான் அந்த படிகளோட
வேறு முல்லைத்தீவு அடிச்சினா ரவி அருணாச்சலம் போட்டது இவங்க அடிச்சினா எடுக்க இல்லை.
ஆ ரைட் ஆ ரைட் ஆ ரைட் அது ஒருக்கா போய் பார்ப்பேன் நான் ஒருக்க முடியும்.
தமிழ் எல்லாம் வந்து அடிச்சினாங்க தனித்தனியாக மாற்றம் விசாரணை. ஓ அது என்ன நிலைமைன்னு அதை கட்டாயம் பாருங்க.
அந்த பிள்ளை படி எனக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாது என்ன.
சட்டங்க கிடாக்கு போட்டும் கிடாக்கு ஆடு அதில் கலந்துறாங்க.
ஆ ரைட், ஆள் இல்லை. ஆ சீ
ஓ அது நாங்கள் இப்போ காவரம் இருக்கா பார்த்துட்டு ஏன்டா உன மைண்டில் எப்பவும் இருக்கும் இதான் விஷயம் வந்துட்டு
பார்த்து கரெக்டாக கரெக்டாக. ஓ அம்மா சந்தோஷம். ஓ, நான் உங்கள் தொடர்பா இது என்னுடைய தொழில். இப்போ மூன்றரை லட்சம் ரூபா சம்பளம்ன்றது உங்கள்கிட்ட வந்து உங்கள்கிட்ட கஷ்டத்தை போய் பாராளுமன்றத்தில் கதைக்கிறதுக்காண்டி தான். நாளைக்கு வந்து மனித உரிமை ஆணையாளர் பாரு, சரிதானே? இப்போ நாங்கள் எங்களோட இலங்கை அரசாங்கத்திலே அம்மா இந்த காணியை தாண்ட போராடுறதுல எந்த போரா எந்த பிரயோசனமும் இல்லை. நாங்கள் தான் யாழ்ப்பாணத்துல இந்த மூன்று எம்பி மாதிரி அனுப்பியிருக்கிறோமே இலங்கை அரசாங்கத்தின் என்ன சொன்னாலும் தலையாடுறதுக்கு. இலங்கை அரசாங்கத்தை நம்புற பிரயோசனம் இல்லை. சர்வதேச விசாரணைக்கு கொண்டு போகணும். எங்களோட காணி தொடர்பான பிரச்சனையை சர்வதேச நிறுவனம் உண்டு ஏதாவது ஒரு நாடு ஒன்று விசாரிக்கவும். அதுக்கு மனித உரிமை ஆணையாளர் வந்து நாளை இன்றைக்கு இன்றைக்கு இருபத்தி மூன்று இன்றைக்கு கொழும்புக்கு வாரார். நாளைக்கு அவரை மீட் பண்ணுறேன் நான் கொழும்புல. நாளைக்கு இன்றைக்கு இங்கே வருவார் யாழ்ப்பாணத்தில் செம்மணி புதவுளியில வந்து அவர் சந்திப்பார். ஐயா மார்டைம் நான் சொன்னேன், நான் இங்கே அவரை கூட்டி கொண்டு வரதுக்கு முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறேன். ஆனால் அரசாங்கம் விடுமோ விடாதோ உங்களுக்கு தெரியாது. அரசாங்கம் வந்து அப்படி காரில் அப்படி சுற்றி கொண்டு திருப்பி கூட்டின்னு போயிடும், தெரியும் தானே உங்களுக்கு? அப்படி வராட்டி நான் நாளைக்கே என்னுடைய மோ புத்தகத்தில் போடுவேன், அவர் அங்கே வர மாட்டார், நீங்கள் செம்மணிக்கு வாங்க. தயவு செய்து ஒரு பஸ் ஒன்றை பிடிச்சி ஒரு ஆள் அரேஞ்ச் பண்ணி கூட்டி கொண்டு வாங்க செம்மணி.
பலாலி ஏர்போர்ட்லானே வந்து இறங்குவார்.
இல்லை இல்லை, அவர் அங்கே கொழும்புல இறங்கி வாகனத்தில் வருவார், வாகனத்தில் வருவார்.
பலாலி ஏர்போர்ட்னா
இல்லையம்மா, இல்லை, கொழும்புல இறங்கி வாகனத்தில் வருவார். நாங்கள் இவ்வளவு பேரும் நாலண்டைக்கு அவர் வாராண்டு அவர் இங்கே வர ஏழாண்டு சொன்னா நான் சொல்லுவேன் உங்களுக்கு. வர்றேன்னு சொன்ன வரா வர வரமாட்டான்னு சொல்லுவார். தயவு செய்து செம்மணிக்கு வாங்குவோம். அங்கே ஒரு பேனர் ஒன்று அடித்து நாங்கள் உங்களுடைய ஓ அப்போ எல்லாருமா நின்று சொல்லிக்கல தான் நமக்கு விளங்கும் இது உண்மையான பிரச்சனை. இல்லாட்டி இந்த அரசியல்வாதிகள் ரெண்டு மூணு பேர் போய் நின்று கத்தைக்கல இவங்க நினைப்பாங்க என்னடா அரசியல் வாக்கு கேட்கறதுக்காண்டி போராட்டம் செய்கிறாங்க. இது உண்மையான பிரச்சனை, காணி பிரச்சனை, மக்களோட பிரச்சனை. இதை கதைக்கிறதுக்கு நாளைக்கு ஒருக்கா வாங்க. சரிதானே? சந்தோஷம். நான் உங்களுக்காண்டி தான் வேலை செய்கிறேன். கடைசி நாள் வரைக்கும் நான் உண்மையாக இருப்பேன் உங்களுக்கு. சரிதானே? வாழ்க்கையில எந்த சனத்துக்கும் முதுகுல குத்த மாட்டேன். சரிதானே? நன்றி.
இதை விட கூட மோட்டு போட்டு
அப்போ இது இப்போதைக்கு இருக்கிற ஒரே ஒரு வழி, அந்த கரையோட அப்படியே திருப்பி இதே மாதிரி கட்டி கொண்டு போறது.
கரையோட கட்டணும்.
கட்டி போட அதை எடுத்து விட்டா உங்களுக்கு இடம்.
இனி இப்படியே இதுன்ற மிச்சத்தை அப்படியே கரையோட ஃபுல்லாக கட்டி கொண்டு போய் ஒரு ஒரு படி கொண்டு போகக்கூடிய மாதிரி பாதையை விட்டு கட்டினா உங்களுக்கு வாகனத்தை கொண்டு அங்கே வரைக்கும் நிப்பாட்டி போட்டு சாமான் எடுத்து கொண்டு வரலாம். அதான் ஒரே ஒரு வழி.
அது முந்தி வாகனம் ஓடினாங்க, இப்போ ஒன்றும் செய்யல. அது என்ன அவங்க முதல்ல மாற்றிட்டாங்க.
ஒன்றண்ண ஒன்று உங்களுக்கு நான் ஒரு இந்த முறை மாகாண சபை தற்சமயம் என்னுடைய கையில் வறுமையாக இருந்தால் முழுக்க வெள்ளக்காரண்ட இது மாதிரி நான் கட்டி தருவேன்.
அதே மாதிரி
ஆனால் அதுக்கு எங்கண்ட
இல்லை மற்ற சார் என்னென்னா கனை பேர் கண்ணை மூடி கொண்டு வந்துட்டாங்க. இப்போ நான் பதிமூன்றாம் ஆண்டு கோயிலோட கதை சொன்னேன். அதே மாதிரி உங்களோட இன்னொன்று கேட்குறேன், படைவேறு கிணறு தேடின மாதிரி பாராளுமன்றத்தில் உப்பு தேடுறீங்க. அந்த மதவேளை மூடினதார், உப்பு தண்ணி மாறின பதினோரு பாலத்தையும் மூடினதார். அதில் பெரிய பாலம் கிடந்து இப்போ இதெல்லாம் கதைக்கலாம். அது என்ன புரத்தி நான் அந்த போராட்டம் சம்பந்தமாக அதில் கதைக்கிறதுக்காக தான் நான் இதை புளிஞ்ச அஞ்சு கூட்டிட்டு வந்தேன். அதில் பதினோரு கண்மதம் இருந்தது. அந்த பதினோரு கண்மதமும் யுத்தம் யுத்தம் முடிய அதை அமைக்கி போடுவோங்க, ரோட்டை போட்டுவிட்டாங்க. இப்போ என்ன செய்யுது உங்களுக்கே தெரியும். இந்த தேக்க மரம் வளர்ந்தது முழுக்க இந்த சனம் பனிஷ்மெண்ட்டில் உப்பளின பனிஷ்மெண்ட்டுக்கு தண்ணி ஊற்றி சரியோ. இன்றைக்கு அங்கே ஒரு கிலோ உப்பு எடுக்கிறார். ஏன்டா யுத்தம் நடக்க தேவையான உப்பு அங்கே இயக்கம் அள்ளி ஸ்டோர் பண்ணி வச்சிருந்தது. இப்போ போய் எடுங்க பார்ப்போம் அங்கே உப்பு. ஆனால் அவருக்கு அங்கே உப்பே இல்லை. அதுக்காக தான் சொல்கிறேன் வேண்டாம், அந்த மதவை மூடினதா.
அது செயற்கையாக கொண்டு வந்த தட்டுப்பாடு தானே. அப்போ தானே வெளிநாட்டிலேருந்து எடுக்கலாம், ஒரு ஒரு கமிஷன் ஒன்று தருமா.
என்னடா இதே மாதிரி சார்.
இந்த முறை அப்போ இருநூறு மில்லியன் ரூபா காசு நம்ம தையிட்டிக்கு வந்தது. அமைச்சர் சந்திரசேகர்கிட்ட கேட்டா இங்கே அந்த காசு வந்து டிசிசி மீட்டிங்கில் கேட்டேன். கேட்க சொன்னா நான் அதை கொண்டு குடியேட்டு ஜெட்டிக்கு போட்டுருக்கிறேன். அப்போ வேறு என்ன பதில் சொல்கிறது நான்? இது காசு ஒதுக்கப்பட்டது மைய தையிட்டி துறைமுகத்துக்கு, மயிலிட்டி துறைமுகத்துக்கு தான் காசு ஒதுக்கப்பட்டது.
காசு அங்கேயே போட்டு தான் நான் தெல்லிப்பழை டிஎஸ் ஆஃபீஸில் மீட்டிங் நடக்கும்.
மீட்டிங் நடக்குது. அதான் அவங்களுக்கு வார இல்லை, வந்து பிரியோசனம் இல்லை. அப்புறம் இல்லை உங்களுக்கு வந்து இவங்களோட என்னத்தை காய்க்கிறது? இப்போ மீட்டிங் நடத்துகிற ஆளுக்கு தெரியாது எவ்வளோ காசு வந்திருக்கு. நாங்கள் தான் சொல்லி சொல்லணுமா? அந்த புத்தகத்தை எடுத்து பாருங்க, அதில் இருநூறு மில்லியன் காசு எடுக்க கண்டா பிறகு ஓ அப்படி ஒன்று. வேறு என்ன இது? இவங்களோட சண்டை சண்டை உடச்சு மனசுல சத்து தான் இல்லாமல் போகுது. பார்ப்போம்.